தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால என் உறவுகளை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, என் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான தருணத்திலே சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய நோக்கம் என்ன? விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும், அதிகாரத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், சில இடங்கள் கடவுள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்ன நான் சொல்கிறது உண்மைதானே? இன்னைக்கு பாருங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடும். நம்ம சில பேர் நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கோவில் குளங்கள் நிறைய சந்தோஷங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவோ பண நஷ்டமோ இந்த எதிர்பாராமல் சில விஷயம் நடக்கும். இந்த எதிர்பாராமல் நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா விதி எங்கேயோ விளையாடுது அப்படின்னு அர்த்தம். இதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு விதிக்கு கோடீஸ்வரன், அரசியல்வாதி, பெரிய பணக்காரன், நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் தெரியாது. அப்போ விதி விளையாடுது, அந்த விதியில் தப்ப முடியுமா, விதியை வெல்ல முடியுமா? சொல்கிறாங்களே அப்பெல்லாம் விதியை மத்தியால் வெல்லலாம்லாம் சொல்கிறாங்களே. எஸ், சொன்னது உண்மை. இந்த விதி விளையாடுறதுக்கு காரணமே நம்ம மதிதாங்க. இதை ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு சமீபத்தில் நான் ஒரு விஷயத்தை படித்தேன். மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தில் ஒரு ராஜாவுடைய குழந்தைய காப்பாற்ற முடியல. ஆனால் அங்கே கடவுள் இருக்கார், அப்பா சித்தப்பா தாத்தா எல்லா உறவுகள் இருந்தும் பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, அது விதியால் நடந்தது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். இதை பற்றி நம்ம விரிவாக வேற ஒரு விஷயத்தில் பேசுவோம். அதனால் இன்றைக்கி இதை பற்றி நான் விரிவாக பேசலை, இந்த விதியை பற்றி மட்டும்தான் இப்போ பேசுகிறோம். அந்த இடத்துல எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு இடத்துல போய் சிக்கிக்குது. ஒரு குழந்தை ஒரு போர்க்களத்தில் சிக்கிக்குது. எப்படி சிக்குதுன்னா, அந்த மாதிரி ஒரு தருணம் வரும்பொழுது சிக்காம வெளியில வரணும். ஆனால் அந்த தருணம் வரும்னு தெரிந்து அந்த குழந்தை அந்த இடத்துக்கு போகுது. இதுதான் கதை. இந்த தருணம் வரும்னு தெரிந்து தான் அந்த குழந்தை போகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தன்னை மீறி தனக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்பிடுறாங்க. அப்போ தான் விதி விளையாண்டுருது. இப்போ நல்லா கவனிங்க, நம்ம நிறைய ஷேர் மார்க்கெட் நம்ம வாங்குகிறோம், பணம் சேர்க்குறோம், கோல்டில் சேர்க்குறோம், நிறைய இடமா வாங்குகிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடியில் வீடு கட்டுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டங்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். கோடியில் கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டாக கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடித்து தூள் கிளப்பிடும் டவுனு, வெளியிலே தலை காட்ட முடியாது. ஆனால் பேர் மட்டும் இருக்கும், சூப்பராக கல்யாணம் பண்ணீங்க சார், சூப்பராக வீடு கட்டினீங்க சார், அப்படிலாம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே வெந்து நொந்து நாம் மட்டும்தான் வெளியில் சொல்ல முடியாமல் சில கஷ்டத்தோடு இருப்போம். இப்போது ஆனால் இது விதியினால் நடந்ததா, இல்லை நம்ம போட்ட ஒரு கணக்கு மாறி போனதா? நமக்கு வியூகம் முதல்ல தெரியும், இந்த இடத்துக்குள்ளே இப்படி போனால் இந்த சரிவை சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்காது. புத்தி சொல்லும் போகாதன்னு, மனசு சொல்லும் ட்ரை பண்ணுடா, முடியலன்னா என்ன பார்த்துப்போம் வா, வந்தா மழை போனா அப்படின்னு அது நம்மளை அப்படியே என்கரேஜ் பண்ணும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நாம் நொந்து இருக்கும்போது விதியும் அங்கே நின்று கை கட்டி பார்க்கும், நம்ம மதியும் அங்கே கை கட்டி பார்க்கும், நம்ம மனசும் அங்கே கை கட்டி பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு மனசு சொல்லும். சப்போர்ட்டாக இருந்த மனசு கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போது ஏன் இந்த விஷயத்தை இப்போ நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, எல்லாமே விதியால் நடந்தது அப்படின்னு அப்படி தள்ளி வச்சிட முடியாது. 50% நம்ம மனசு அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அப்போ நம்ம மனசை முதல்ல ஒடுக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம்னு சொல்லுவாங்க, அது விரதம்னா சாப்பாட்டை நிப்பாட்டிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதெல்லாம் விரதத்தில் இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து முதல்ல மனசை ஒடுக்க கற்றுக்கணும். ஒடுக்கிறது தான் நல்லது, அடக்கிறது வேஸ்ட்டு. மனசை அடக்க முடியாது, அடக்குனா அது அடங்காது. ஒரு காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயத்தில் நம்ம பேசக்கூடாதுன்னு இருப்போம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் வெடிச்சு எழுந்துருவோம். அப்போ இந்த மனசை ஒடுக்க நாம் கற்றுக்கணும். எப்படி கற்றுக்கிறது?
இந்த மனசை ஒடுக்கிறத பற்றி இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Wait and see. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிற விஷயம், இந்த விதி நமக்கு நல்லதை இப்போ கொடுக்க போகுது. எப்படி சுக்கிரனால் நல்லது நடக்க போகுது ஒரு 50 நாட்கள். தயவு செய்து உங்கள் மனசு இந்த விதியோடு ஒத்து போக வைங்க. அப்போ கண்டிப்பாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போகிறாரு. நான் உங்களுக்கு ஒரு பிரதரா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, நண்பனா உங்களோடு நான் இந்த பதிவை உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த 50 நாளை நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணால் உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது, பெரிய கஷ்டம் வராது, வருத்தம் வராது, நல்லா இருப்பீங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கு சொல்கிறேன், கேளுங்க. 27/11/2025 கார்த்திகை 11ஆம் தேதி முதல் 15/1/2026 தை மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு 50 நாட்கள் உங்கள் நேரம் உங்களுக்கான ஒரு நல்ல குட் டைம் ஸ்டார்ட் ஆகுது. இது எப்படிங்க ஒரு குட் டைம் அப்படின்னா, நான் முதல்ல இந்த விதி ஆசை கணக்கு சொல்லி பார்த்தேன், உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதுதான் இப்போ ஃபாலோ பண்ணணும். நிறைய திரவிய லாபம், பண லாபத்தை, பொருள் லாபத்தை ஈட்டுவதற்காக உங்கள் மனசு இப்போ ஆசைப்படும். உங்கள் மனசு இப்போ என்ன ஆசைப்படும்? பணத்தை அதிகப்படுத்துவதற்கு, பொருளை அதிகப்படுத்துவதற்கு, பாசத்தை அதிகப்படுத்துவதற்கு, ஒரு விஷயத்தை எதை எடுத்தாலும் லாப நோக்கில் அதை லாபமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு மைண்டு இப்போ யோசிக்கும். அதுபடி போங்க, அது நல்லது, அதுதான் விதி. அதே நேரத்தில் தேவையில்லாத சில விஷயங்கள், முக்கியமாக உடல் சம்பந்தமாக, ஸ்கின் சம்பந்தமாகவும், முக்கியமாக நமக்கு இந்த ரத்தம், ஸ்கின்னு, நரம்பு, இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சரியான நல்ல அறிவுரையாளர், உங்களை நல்லா வழி நடத்தக்கூடியவரை தேர்ந்தெடுங்க. இதுவே ஒரு வழிகாட்டின்னு வச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வழிகாட்டி. இப்போ அப்படி நினச்சிங்க. இந்த காலகட்டத்தில் பண லாபத்தை பற்றி யோசிங்கன்னா நல்லா இருக்கும். மணி மைண்ட், பொருள் லாபம், ஏதாவது நிறைய பொருள் வாங்கலாம், அது லாபம். உடம்புல கொஞ்சம் கவனம்.
தேவையில்லாத மனக்கவலை வேண்டவே வேண்டாம். உங்களை யாரும் ஒன்றும் கெடுக்கவே முடியாது. சார் எனக்கு எங்கள் குடும்பத்தில் யாரும் என்கிட்ட பேச மாட்டுறாங்க சார். Don't feel. அவங்க பேசலைன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமான ஆள்னு அர்த்தம். சார் நான் பணம் சம்பாதிக்கிறேன், தங்கவே மாட்டேங்குது சார். Don't feel. உங்களுக்கு வந்து பெருத்த செலவை கஷ்டத்தை ஆண்டவன் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். எப்படி ப்ரோ சிஸ்டர்ஸ் நான் பேசுறது புரியுதா? அவ்வளோதான். இதை தான் நம்ம விதி உணர்த்துது. ஆனால் மனசு சொல்லுது, நான் சம்பாதிக்கிறேன் நிற்கவே இல்லை, நான் வந்து என்னை உறவுகள் புரிஞ்சிக்கவே இல்லை, எல்லாரும் உறவெல்லாம் விலகி விலகி போய் நிற்கிறாங்க, எனக்கு நஷ்டமாயிடுமோன்னு பயமாக இருக்குது, நான் தப்பான முடிவெடுத்துருவோன்னு பயமாக இருக்குது. இப்படி தோணும் கடகராசிக்கு இந்த நேரத்தில் என் உறவுகளை, என் நண்பர்களை, நான் சொல்கிறத நல்லா திரும்பி கேளுங்க. இது ஒன்றும் தப்பே கிடையாது, நீங்கள் நினைக்கிறது தான் தப்பு. அவங்கெல்லாம் விலகி இருக்கிறதுனால நீங்கள் நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு யாரும் இடைஞ்சலும் இல்லை. கடவுள் உங்களை மணி மைண்டில் இப்போ நிறைய பணத்தை கொடுக்குறார், பொருளை கொடுக்குறார், அதை உங்களை யூஸ் பண்ண சொல்கிறார், உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு அந்த பொருளை வாங்கி தர சொல்கிறார், உங்களை செல்ஃபாக மோட்டிவேஷன் பண்ணிக்க சொல்கிறார், உங்களை லைஃப்பையே வந்து ஏன் நம்ம இப்படி வாழக்கூடாது, இவ்வளோ நாள் இப்படி வாழ்ந்துட்டோமே, இவங்க நமக்கு தருவாங்க, அவங்க நமக்கு தருவாங்க, இவங்க நம்மளை பார்த்துப்பாங்க, அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க நினச்சிட்டோமே, இனிமேல் ஏன் நாம் நம்மளை பார்த்துக்கணும் அப்படி நினைக்கக்கூடாதுன்னு இப்போ தோண வைப்பார் கடவுள். அப்போ அதனால் யாராவது உங்களை விட்டு விலகிறாங்க, உங்களை விட்டு வந்து உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கறத விட்டுடுறாங்க அப்படின்னா பயங்கர ஹாப்பியாகிடுங்க. ஆமாம், உங்களுக்காக ஒரு தகுதியான மனிதர் உங்களுக்கு நண்பராகுவார். தகுதியானவர்கள் மனிதர்கள் உங்களை சந்திப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேங்க, இது கண்டிப்பாக குட் டைமுங்க. இந்த 50 நாளில் கெட்டதை விட்டு நீங்கள் வெளியில் வரக்கூடிய நேரமே தவிர, இந்த நேரத்தில் போய் கவலைப்பட்டுக்கிட்டு நீங்களாகவே ஒரு கஷ்டத்துக்குள்ளே நஷ்டத்துக்குள்ளே போய் சிக்கிக்காதீங்க. இதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மனசு அப்படி தான் கேட்கும், சார் எனக்கு யாருமே இல்லை சார், எனக்கு ரொம்ப அழுக அழுகையாக வருது சார் அப்படிலாம் சொல்லும். அழறதுன்னா 10 நிமிஷம் அழுதுட்டு போ அப்படின்னு நீங்கள் விதி உங்கள் மூளை சொல்ல சொல்லுங்கள் மனசுக்கிட்ட. உங்கள் அறிவு என்ன சொல்லணும்? இந்த அழறதுன்னா அழு, சும்மா எண்ணெயை போட்டு கடங்காரனாக்கிடாத. யாராவது வந்தால் நான் தான் உடல் உழைப்பு மன உழைப்பு எல்லாம் போதும், இப்போ தான் நானே நிம்மதியாக இருக்கிறேன், ஒருத்தனும் வேணாம், நான் சுதந்திரமாக இருக்கணும் அப்படி நினைங்க. அதுதான் உங்கள் அறிவு சொல்லும், அதுதான் விதி இப்போ சொல்லும். இந்த 50 நாள் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எனக்கு அது வேணும் இது வேணும்னு யோசிக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், திரவிய லாபம் கிடைக்கும். அப்படின்னா என்னென்னா, பண லாபமும் பொருள் லாபமும் கிடைக்க போகுது. So best time. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்னும் ரொம்ப அழகாக, உங்களுக்கு அழகாக நீங்கள் முக அழகு, உடல் அழகு இதெல்லாம் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிறைய சிரிப்பு, லாஃபிங் தெரப்பி எடுத்துக்கங்க. ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. சில தெரப்பிகள் வந்து நமக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹீலிங் தெரப்பி எடுத்துங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. செஞ்சு பாருங்க, நல்லா இருப்பீங்க கடகராசிக்காரர்களே. சரிங்களா? லக்ஷ்மி வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு நாள்லையும் சுக்கிரஹோரைன்னு வரும். சுக்கிரஹோரை எப்போ என்ன பண்ணுங்கன்னா போய் லக்ஷ்மி தேவி அப்படியே மனசார பிரார்த்தனை பண்ணி எனக்கு இது என்ன தேவையோ அதை கொடு, அவ்வளோதான் அப்படின்னு கேட்டு பாருங்க. லக்ஷ்மி தேவி நிறைய நல்லதை கொடுக்க போகிறா. ஸோ பெஸ்ட்டாக இருக்க போகிறீங்க. கடகத்துக்கு ஒரு பவர் கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்க போகுது.